அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மஹ்ஷர் பெருவெளியில் விசாரணைகள் எல்லாம் முடிந்ததற்கு பிறகு ஒவ்வொருவரின் செயலேடு, பதிவேடு, அமால் நாமா பட்டோலை என்றெல்லாம் சொல்லுகிறோமே, அவைகள் கொடுப்பதற்காக அத்துணை பேர்களையும் அழைக்கப்படும். வதரா குல்ல உம்மத்தின் ஜாசியா குல்லு உம்மத்தின் துதுஆ இலா கிதாபிஹா. ஒவ்வொரு சமூகமும் அந்த பதிவேட்டின் அளவிலே அழைக்கப்படும். ஹாதா கிதாபுனா யன்திகு அலைக்கும் பில் ஹக். இது நம்முடைய பதிவேடு, இது உண்மையை மட்டுமே சொல்லும். இன்னா குன்னா நஸ்தன்சிஹு மா குன்தும் தஅமலூன். உலகிலே நீங்கள் எதையெல்லாம் செய்து கொண்டிருந்தீர்களோ அத்துணைகளையும் நாம் எழுதி கொண்டிருந்தோம், பதிவு செய்து கொண்டிருந்தோம் என்று அல்லாஹு தஆலா கூறுவான். அந்த பதிவேடு ஒவ்வொருவரின் கைகளிலும் கொடுக்கப்படும். வனுஹ்ரிஜ் லஹு யௌமல் கியாமத்தி கிதாபை யல்காஹு மன்ஷூரா. கியாமத்து நாளையிலே ஒவ்வொருவருக்காகவும் நாம் அந்த பதிவேட்டை வெளியாக்குவோம். அது பரத்தப்பட்ட நிலையில் இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய பதிவேடு என்றால் நாம் உலகிலே பிறந்தது முதல் மரணிக்கின்ற வரை நாம் செய்த நன்மை தீமைகளை பதிவு செய்யப்பட்ட ஒரு ஏடு. அன்றைய காலகட்டத்திலே பதிவேடு என்ற உடனே பலகைகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கும் என்று நினைத்திருப்பார்கள். அடுத்த காலகட்டங்களிலே அது பேப்பர்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கும் என்று யோசித்திருப்பார்கள். இன்றைய காலகட்டத்திலே அவைகளெல்லாம் டிஜிட்டலைஸ் என்று சொல்லப்படக்கூடிய மிகச் சுருக்கமான பென்டிரைவ்களிலே, ஹார்ட் டிஸ்குகளிலே அவைகளெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கும் என்று நாம் யோசிப்போம். பின்னால் வரக்கூடியவர்கள் இன்னும் அட்வான்ஸாக யோசிக்கலாம். ஆக ஏதோ ஒரு வகையிலே அவைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய வார்த்தையை பாருங்கள். கிதாபை எல்காஹு மன்ஷூரா, அவை பரத்தப்பட்ட நிலையில் உங்களுக்கு கொண்டு வரப்படும். ஆம், ஏடுகளாக இருந்தாலும் பரத்தி வைக்கப்பட்டு நமக்கு முன்னால் சமர்ப்பிக்கப்படும்.
பேப்பர்களாக இருந்தாலும் பரத்தி வைக்கப்பட்டு நமக்கு முன்னால் சமர்ப்பிக்கப்படும். அது பென்டிரைவ் ஹார்ட் டிஸ்குகளிலே இருந்தாலும் ஸ்கிரீனிலே நமக்கு முன்னால் பரத்தப்பட்டு நமக்கு முன்னால் கொண்டு வரப்படும். எவ்வளவு துல்லியமான ஒரு வார்த்தையை அல்லாஹு தஆலா பதிவு செய்கிறான். மன்ஷூரா, உங்களுக்கு முன்னால் அவைகள் பரத்தப்பட்டிருக்கும். கஃபா பி நஃப்ஸிகல் யௌம அலைக ஹசீபா, அவைகளை கணக்கிடுவதற்கு நீங்களே போதுமானவர்கள். வேறு யாரும் உங்களிடத்திலே வந்து இதை நீங்கள் செய்தது செய்யாதது என்று சொல்ல வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. உங்களுக்கே அது தெரியும். அது சரியா தவறா என்பது நீங்களே புரிந்து கொள்வீர்கள். அந்த ஏடுகள் கொடுக்கப்பட போகிறது என்பது தெரிந்த உடனேயே குற்றவாளிகள் எல்லாம் நடுங்க ஆரம்பித்து விடுவார்கள். வஉதிஅல் கிதாபு, ஏடுகள் வைக்கப்படும். ஃபதரல் முஜ்ரிமீன, நீங்கள் குற்றவாளிகளை பார்ப்பீர்கள். முஷ்ஃபிகீன மிம்மா ஃபீஹி, அதிலே இருப்பதை நினைத்தவர்கள் நடுங்கிக் கொண்டிருப்பார்கள். வகாலு, சொல்லுவார்கள், மாலி ஹாதல் கிதாப், இந்த ஏடுகளுக்கு என்ன ஆனது? லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்சாஹா, எந்த ஒரு சிறியதையும் பெரியதையும் ஒன்றையும் விட்டு வைக்கவில்லையே. வாழ்நாளிலே நாம் செய்த எந்த சிறிய காரியமாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் ஒன்றையும் விட்டு வைக்காமல் வஜது மாமிலு ஹாதிரா, அன்றைய தினத்திலே நீங்கள் செய்த அத்தனையும் உங்களுக்கு முன்னால் பெற்றுக் கொள்வீர்கள். வலா யதுலிமு ரப்புக அஹதா, உம்முடைய இரட்சகன் ஒரு துளி அளவு கூட அநியாயம் செய்ய மாட்டான் என்பதாக முஜ்ரிமீன்கள் என்று சொல்லப்படக்கூடிய குற்றவாளிகள் பயந்து கொண்டிருப்பார்கள். அதே சமயம் முஸ்லிம்கள் எல்லாம், ஈமான் கொண்டவர்கள் எல்லாம், நல்லவர்கள் எல்லாம் மிகுந்த சந்தோஷத்திலே இருப்பார்கள். பரீட்சைகளை நன்றாக எழுதியவர்கள் அந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை, அந்த மார்க் ஷீட்டை வாங்குகின்ற பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அதே போன்று மகிழ்ச்சியிலே இருப்பார்கள், துள்ளி குதித்து கொண்டிருப்பார்கள், தன்னுடைய வலக்கரத்தை நீட்டிக் கொண்டிருப்பார்கள். அல்லாஹு தாலா சொல்லுகிறான் இல்லையா, யாருடைய வலக்கரங்களிலே ஏடுகள் கொடுக்கப்படுகிறதோ, ஃபம்மாமன் ஊத்திய கிதாபஹு பியமீனிஹி, யாருடைய வலக்கரத்திலே ஏடுகள் கொடுக்கப்படுகிறதோ, ஃபயகூலு ஹாஉ முக்ரவு கிதாபியா, என்னுடைய இந்த ஏட்டை எல்லாரும் பாருங்களேன், நான் எவ்வளவு நன்றாக பரீட்சை எழுதியிருக்கிறேன் என்று சொல்லுவோம் இல்லையா, நான் எவ்வளவு நல்ல அமல்கள் செய்திருக்கிறேன் என்பதை எல்லோரும் பாருங்களேன். வயன்கலிபு இலா அஹ்லிஹி மஸ்ரூரா, தன்னுடைய குடும்பத்தாரிடத்திலே மகிழ்ச்சியாக திரும்புவார், எல்லோரிடத்திலும் காண்பிப்பார், என்னுடைய ஏட்டை பாருங்கள், என்னுடைய ஏட்டை பாருங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே சமயம் குற்றவாளிகள் அவர்களுடைய பட்டியலை கையிலே வாங்கிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி ஓடிக்கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு பின்னால் அவர்களுடைய இடக்கரத்திலே அவர்களுடைய பட்டியல் திணிக்கப்படும்.
அம்மாமன் ஊத்திய கிதாபஹு வரா அல்லஹ்ரி, யாருக்கு பின்புறம் இருந்து அவருடைய ஏடுகள் கொடுக்கப்படுகிறதோ, ஃபஸௌஃப யதுஉ சுபூரா, அவர் அழிவை அழைத்துக் கொண்டிருப்பார். நான் வயகூலு யா வைலத்தனா, நான் இவ்வாறு இருப்பதை இப்படி ஆகியிருக்க கூடாதே. ஃபஅம்மா மன் ஊத்திய கிதாபஹு பிஷிமாலிஹி, யாருடைய இடக்கரத்திலே ஏடுகள் கொடுக்கப்படுகிறதோ, ஃபயகூலு யா வைலத்தா லைத்தனி லம் ஊத்த கிதாபியா, இந்த ஏடுகள் கொடுக்கப்படாமல் இருந்திருக்க வேண்டுமே. யார் ஃபெயிலாகி விட்டார்களோ அவர்கள் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை, மார்க் ஷீட்டை வாங்குவதை விரும்ப மாட்டார்கள். லம் ஊத்த கிதாபியா வலம் அதரிமா ஹிசாபியா, இப்படியெல்லாம் கணக்கு கேட்கப்படும் என்று எனக்கு தெரியாமல் இருந்ததே. யா லைத்தஹா கானத்தில் காலியா, உலகத்திலே நாம் மரணித்திருந்தோமே அதோடு முடிந்திருந்திருக்க வேண்டுமே. இப்படி எழுப்பி வைத்து நம்முடைய கரங்களிலே இப்படி நம்முடைய ஏடுகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்களே. ஹலக்க அன்னி சுல்தானியா, என்னுடைய அதிகாரம் அத்தனையும் அழிந்து போனதே, என்னுடைய எந்த பொருளும் எனக்கு பயன் தரவில்லையே என்று புலம்பிக் கொண்டிருப்பதாக குர்ஆன் கூறும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஏடுகள் நல்ல மனிதர்களுக்கு அவருடைய வலக்கரங்களிலே கொடுக்கப்படும். ஏடுகள் தீயவர்களுக்கு அவர்களுக்கு பின்புறமாக இடக்கரங்களிலே கொடுக்கப்படும். ஏடுகள் அத்தனையும் கொடுக்கப்பட்டதற்கு பிறகும் கூட சில மனிதர்கள் பிற மனிதர்களுடைய சாட்சிகளை வைத்து எங்களுக்கு நீங்கள் தீர்ப்பு சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், எங்களால் அவைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று முரண்டு பிடிப்பார்கள். அவர்களுக்கான சாட்சியையும் அல்லாஹு தஆலா தயார் செய்து வைத்திருக்கிறான். இன்றைய அஸ்மாவுல் ஹுஸ்னாவுக்கு சென்று விடுவோம். யா ஹக்கீம், ஞானமுள்ளவனே. யா ஹக்கீம், ஞானமுள்ளவனே. யா வதூத், நேசிப்பவனே. யா வதூத், நேசிப்பவனே. யா ஹக்கீம் யா வதூத் என்பது இன்றைய அல்லாஹ்வுடைய அழகிய இரண்டு திருநாமங்களாகும். இன்றைய திக்ருக்கு சென்று விடுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், புகாரியிலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டு வார்த்தைகள் இருக்கின்றன, அவைகள் மொழிவதற்கு மிக லேசானவை, மொழிவதற்கு மிக லேசானவை, மீசான் தராசிலே அதிக எடையுள்ளவை, அல்லாஹ்வுக்கு மிக பிரியமானவை. அந்த வார்த்தைகள் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அதீம். நாளை முழுவதும் சொல்லிக்கொண்டே இருங்கள். மீசான் தராசில் நன்மைகளை கனமாக்கிக் கொண்டே இருங்கள். அல்லாஹ்வுக்கு பிரியமானவர்களாக ஆக்கிக் கொண்டே இருங்கள். வாஹிரு தவான அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.